Raja தேவர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு தேவர் சமூகமானது 20-25 மாவட்டங்களில் இன்று மாவட்ட தலைமை ஆட்சியர் அலுவலகத்தில் நாங்கள் தேவரின அரசாணையை 1995ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தேவரின அரசாணையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனு கொடுக்க வந்துள்ளோம். இந்த மனுவானது 1995ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் கோரிக்கையாக தேவர் சமூகமானது வைத்து வந்துள்ளது. போர்க்களங்களிலும் பூர்வக்குடி மக்களான நாங்கள் இந்த போர்க்களங்களில் இந்த சுதந்திரத்திற்காகவும் சரி பல போராட்டங்களிலும் போர்க்களத்திலும் நாங்கள் உயிரை விட்டுள்ளோம், ரத்தம் சிந்தியுள்ளோம். ஆனால் அன்றைய காலகட்டத்திலும் எங்களுக்கு thevarinam thevarinam என்பது கல்வெட்டாகவும் ஆவணமாகவும் இன்றும் உள்ளது. திருநெல்வேலி ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால் அங்கே போர்க்களத்தில் உயிரிட்ட அத்தனை மறவர்களும் thevarinam தேவர் சமூகம் என்ற பட்டத்தை சார்ந்தே போர்க்களத்தில் உயிரை நீத்துள்ளார்கள். ஆனால் அப்படி இருக்கையில் இந்த தமிழக அரசு நாங்கள் மன்னர்களாக இருந்து இன்று சாதாரண மக்களாக படையக்காராக ஜமீனாக மாறி இன்று சாதாரண மக்களாக இருக்கின்ற காலத்தில் அந்த thevarinam என்ற தேவர் அரசாணையை எங்களுக்கு இன்று வெளியிடாமல் கால தாமதித்து வருகிறார்கள். இதற்கு காரணம் என்று பார்த்தால் நாங்கள் முக்குலத்தோர் சமூகம் ஒன்றாகிவிடக்கூடாது என்ற அரசியல் சூழ்ச்சியே காரணமாக அமைகிறது. இது தொடருமானால் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் இன்னும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த நாங்கள் ஆயுதப்படுத்தியுள்ளோம். நன்றி.
உங்க பேரு?
சந்தன பாண்டியன், PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தென்மண்டல கொள்கை பரப்பு செயலாளர்.
கள்ளர் மறவர் அகமுடைய தேவரினத்தை தேவர் அரசாணை வெளியீடு. முக்குலத்த தேவர் சமுதாயத்தை ஒற்றை இனமாக அறிவித்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே.
தேவரின் அரசாணை அறிவித்திடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. சுதந்திரத்திற்காக ரத்தம் சிந்திய மக்களை வஞ்சிக்காதே. தாமதிக்காதே, தாமதிக்காதே. தேவரின் அரசாணை வெளியீட்டை தாமதிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே. முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு ஓர வஞ்சனை காட்டாதே. கள்ளர் மறவர் அகமுடையாரே தேவரினமாக அறிவித்தது. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முக்குலத்தோர் சமூகத்தை வஞ்சிக்காதே. அறிவித்திரு, அறிவித்திரு. தேவரின் அரசாணை அறிவித்திரு.
அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முக்குலத்தாரை வஞ்சிக்காதே. முக்குலத்தோரை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. thevarinam என்று அறிவித்திடு. கள்ளர் மறவர்
நிப்பாட்டுறீங்களே, இங்க வர சொல்றா.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முக்குலத்தாரை வஞ்சிக்காதே. முக்குலத்தோரை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு. தமிழக அரசு, தமிழக அரசு. கள்ளர் மறவர் அகமுடையாரை thevarinam என்று அறிவித்திடு. அறிவித்திடு, அறிவித்திடு. உடனடியாக அறிவித்திடு. வஞ்சிக்காதே, வஞ்சானை வெளியிட தாமதிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. பூர்வக்குடியின் நியாயமான கோரிக்கையை புறக்கணிக்காதே. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. பூர்வக்குடியின் நியாயமான கோரிக்கையை புறக்கணிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, ஓர வஞ்சனை எதற்கு? ஒற்றை சான்றிதழ் வேண்டும் எங்களுக்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, ஓர வஞ்சனை எதற்கு? ஒற்றை
லேசா நடந்து போனேன். லேசா நடந்து, லேசா அப்படி வாங்க.
ஒரு நிமிஷம் உடனே குரு.
22 மாவட்டத்தில் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் KN Esakkiraja தேவர் அவங்க ஆணைப்படி நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
இப்போ கலெக்டர்கிட்ட கொடுத்தீங்க, என்ன சொன்னாங்க?
இப்போ ஜியோ மனு வாங்கியிருக்காங்க, உங்களுக்கு பதில் வரும்னு சொல்லியிருக்காங்க.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. தேவர் அரசாணையை நிறைவேற்றிடு. thevarinam என அரசாணையை thevarinam என அரசாணையை நிறைவேற்றிடு. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. thevarinam என அரசாணையை நிறைவேற்றிடு. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. thevarinam என அரசாணையை நிறைவேற்றிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, thevarinam என அரசாணையை நிறைவேற்றிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, thevarinam என அரசாணையை நிறைவேற்றிடு.